ஹே காய்ஸ், ஒரு சிஸ்டர் எனக்கு டிஎம் பண்ணியிருந்தாங்க. நம்புற எல்லாரும் துரோகம் செய்றாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்கள மாதிரி பர்சனுக்கான பெஸ்ட் டெமோ இதுதான். பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி. இது திங்ஸுக்கு மட்டும் இல்ல, நம்ம மைண்டுக்கும் தான். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டாங்கன்னு அதையே நினைச்சு உங்களை நீங்களே ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்காதீங்க. நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுற அளவுக்கு அது ஒன்றும் அவ்வளோ ஒர்த் இல்லைன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்க மைண்ட்ல இருக்க பேட் பாஸ்ட்டை இந்த மாதிரி எரிச்சிட்டு நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது வழி மாறி போயிட்டோம்னா அங்கேயே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். சரியான பாதையை தேடி மூவ் ஆன் ஆகி போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் முட்டு சந்தில முடியறது கிடையாது உலகம். போக போக பாதை போய்க்கிட்டே தான் இருக்கும். ஸோ பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே சிஸ்டர் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க. இவங்க ரிலேட்டிவ் வந்துட்டு பேபிக்கு ஹெல்த் ப்ராப்ளம்னு சொல்லி அமௌண்ட் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இவங்க ஃப்ரெண்டோட பேபிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி அமௌண்ட் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே இவங்க அமௌண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அமௌண்ட் வாங்கிக்கிட்டே இவங்க ரிலேட்டிவ் மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. இவங்க ஃப்ரெண்டு கால் பண்ண அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரோட அமௌண்ட்டுமே இப்போ இவங்க தான் கட்டிட்டு இருக்காங்க. வயிறு எரியுது சிஸ்டர்னு சொல்லி அழுகுறாங்க. இதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நானுமே இந்த நிலைமையில தான் இருக்கேன். இன்னைக்கு மார்கழி கடைசி திங்கள், இந்த வருஷத்தோட முதல் பௌர்ணமி பிளஸ் போகி பண்டிகை. இந்த நல்ல நாள்ல நம்ம வீட்ல நடந்த பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பா முடிஞ்சுது. இப்போ எனக்கு நடந்த ஒண்ணு நான் சொல்றேன். அந்த சிஸ்டருக்கு நடந்த மாதிரி தான் என்கிட்டயும் ஒருத்தவங்க வந்து அமௌண்ட் கேட்டாங்க. வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கேன், அதிக வட்டி கேக்குறாங்க, வீட்டு வாசல்ல வந்து நின்று கேவலப்படுத்துறாங்க, எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வயசானவங்க, ஊர்ல தனியா இருக்காங்க, அங்க போய் அசிங்கப்படுத்துறாங்க, அவங்க தொல்லை தாங்க முடியாம அவங்க ஏதாவது பண்ணிப்பாங்க, தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கன்னு காலை பிடிச்சாங்க. எங்க அப்பா அம்மா எப்படின்னா ஸ்ட்ரீட் டாகா இருந்தாலும் பசியோட வாலாட்டிட்டு வந்து வாசல்ல நின்னா வீட்டுக்குள்ள கூப்பிட்டு சாப்பாடு போடுற ஆளு. அப்படி இருக்கும்போது இவங்க சொன்ன கதையை கேட்டு சும்மா இருப்பாங்களா? இத்தனைக்கும் அவங்க 4 மந்த்ஸா நம்ம வீட்டில தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. எங்க கையில சாப்பிட்ட நன்றி கொஞ்சமாவது இருக்கும்னு நம்பி தான் பேங்க்ல வட்டி கம்மின்னு என்னோட நகையையும் எங்க அம்மாவோட நகையையும் வச்சு 1 ரூபா 2 ரூபா இல்ல 2 லட்சம் வாங்கி கொடுத்தோம். ஃபேமிலியா சேர்ந்து அந்த பணத்தை அடிச்சுட்டு இப்போ போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கேயோ போய் தலைமறைவாயிட்டாங்க. இந்த மாதிரி அடுத்தவங்க பணத்தை ஏமாத்தி சாப்பிட்றவங்க இன்னைக்கு வேணா நல்லா இருக்கலாம். கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம ஏமாந்ததை விட பல மடங்கா நமக்கு திருப்பி தருவாரு. ஆனா அடுத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சா உங்க இழப்புக்கு எதுனாலையுமே ஈடு கட்டவே முடியாது. தைப்பூச விரதம் இருக்க ஏன் வாயால யாரையும் சபிக்க கூடாது. கந்தன் தருவான் எதிர்காலம். Thank you.